இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் அஞ்சு மாசம் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து கூட்டணி ரீதியாக பேச்சுவார்த்தை நடத்தியது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் காங்கிரஸ்க்கு எத்தனை சீட்டு கொடுத்தீங்களோ அதை விட அதிகப்படியான சீட்டு எங்களுக்கு நீங்க கொடுக்கணும், மேலும் கூட்டணியில் ஆட்சியில் பங்கு எங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்ற நிபந்தனையை காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ஸ்டாலினிடம் கோரிக்கையாக வைத்துள்ளார்கள். இந்த கோரிக்கையை நான் பரிசீலித்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காருன்ற தகவல் வெளியில வந்திருக்கு. காங்கிரஸோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் சீட்டு வேணா அதிகமா கொடுப்பாரே தவிர ஆனா கூட்டணி ஆட்சி அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு திமுகவின் அமைச்சர்கள் இன்று வரை சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே காங்கிரஸ் கட்சி சொன்னது போல அவங்களுக்கு கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாருமே ஸ்டாலினை நோக்கி வச்சிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் எதற்காக இப்படி ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க ஒருவேளை எங்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்கல அப்படின்னா எங்களுக்கு இன்னொரு பக்கம் டோர் ஓப்பன் ஆயிருக்கு, நாங்க தவெக பக்கம் நகருவோம் அப்படின்னு இன்டைரக்டா ஒரு மெசேஜை முதலமைச்சருக்கு கொடுக்குறாங்களோ அப்படின்ற அச்சம் திமுக மத்தியில் எழுந்து வருகிறது.